ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே கோவிலுக்கு எதுக்கு வரோம்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஒரு சந்தோஷமாக இருக்கலாம், அதை வந்து பகிர்ந்துற இடமாவும் இருக்கலாம், இல்லை மன அமைதி அப்படின்னு எதேதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம கோவிலுக்கு வரோங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதில் ஒரு விஷயம், உணவுங்கிறது எந்த அளவுக்கு நம்ம மனித வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை சாப்பிடலன்னா கூட உயிர் போகிற மாரி நமக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற உணவை நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்த கிரிவல பாதையில் கொடுக்குறோங்கிறது எனக்கு மனசு கஷ்டம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வி விதவிதமாக ருசித்து பார்க்குற இடம் அது கிடையாது. ஒரு அன்னதானம் வழங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புண்ணியம், நமக்கு ஒரு சந்தோஷம். இதுதான் ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சாப்பாடை டேஸ்ட்டு பண்ணுங்கிறதுக்காக வாங்கி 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 அந்த கிரிவல பாதை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறீங்க. அதே சமயத்தில் நீங்கள் அதை வேணான்னு சரி இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பத்து பேர் வராங்க. அந்த பத்து பேர் அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடுவாங்க. அது தேவையில்லாத ஒரு இடத்துல போய் கடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் மனித என்னன்னா ஆசைங்கிறது இருக்கலாம், அவலாசை அதிகமாகவே இருக்கு நம்ம மக்களுக்கிடையே. ஒவ்வொருத்தவங்களும் அதை புரிஞ்சே வந்து கோயிலுக்கு வரவே மாட்டுறாங்க. அந்த சாப்பாடு எங்கெங்கே என்னென்ன கிடைக்கிது அதெல்லாம் வாங்கி கீழே எந்த அளவுக்கு கொட்டினாலும் கொட்டுமே தவிர, நமக்கு பின்னாடி வரவங்க அதை பத்து பேர் சாப்பிட்டு கொடுத்தவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கணும், அதை சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கணுங்கிறத புரிஞ்சு.